ஹாய் மக்களே, வணக்கம். வாங்க தலைக்கறி குழம்பு செய்யலாம். எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் செய்கிற மெத்தடில் செய்யுங்க, சூப்பராக செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இஞ்சி பூண்டு சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுட்டேன். இதை கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, மஞ்சாத்தூள், மிளகாத்தூள் எல்லாம். மஞ்சாத்தூள் வந்து வேக வைக்கும்போது போட்டுட்டேன். மஞ்சாத்தூள் தேவை கிடையாது. மூணு ஸ்பூன் மிளகாத்தூள், மூணு ஸ்பூன் தனியாத்தூள் சரி சமமாக போட்டுக்கிட்டேன். இது வந்து அந்த மூளை இருக்குது இல்லைங்களா, தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அது இறக்கும்போது கொஞ்சம் முன்னாடி லைட்டாக கிரி எடுத்து போடணும். அதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். வாங்க சமைக்கலாம். பாதி நெய் பாதி எண்ணெய் போட்டிருக்கேன். இரநூறு கிராம் அளவுக்கு எண்ணெயும் நெய்யும் கலந்து போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். நம்ம தோட்டத்து ஹால் பைசி போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இரநூறு கிராம் ஊற்றிருக்கேன், ஆல்ரெடி சொன்னேன். வெங்காயம் வந்து ஒரு இரநூறு கிராம் போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போ இது வரைக்கும் போட்டாச்சு. இதை கலந்து விடலாம். கொஞ்சம் ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு இதை வதக்கிக்கலாம். இந்த ஹால் பைசி வந்து நம்ம தோட்டத்து ஹால் பைசி வந்து சோம்பு, மிளகு, சீரகம், ரெண்டு தக்காளி, இஞ்சி, பூண்டு இது எல்லாம் போட்டு நல்லா பேஸ்ட் பதத்துக்கு நல்லா அரைச்சிக்கிட்டோம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதும் இதை எடுத்து கொட்டிக்குவோம். நான் இதிலே பட்டை, லவங்கம் எல்லாம் போட்டு அரைச்சிட்டேன். ஏன்னா எண்ணெயில் போடுற தனித்தனியாக அதாவது வாயில் கடிப்படும், அதனால் இதிலே போட்டு அரைச்சிடுவேன். ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும், செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதிலே போட்டு எல்லாத்தையும் அரைச்சிடுவேன் நான். இது நல்லா வதங்கணும். இப்போது இது ஒரு ப்ரௌன் கலரை விட கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படி இருந்தால் தான் இதுக்கும் அதுக்கும் வதங்கி வரும்போது ரெண்டும் கரெக்டாக இருக்கும். அழகாக நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இது நல்லா வதக்கணும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. எண்ணெய் தனியாக, இந்த இது ரெண்டும் தனித்தனியாக பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். இப்போ இந்த தலைகறியை வந்து ஒரு நல்லா போட்டு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சாச்சு. விசில் போட்டிங்கன்னா ஒரு அஞ்சு விசில் கூட விடுங்க. விட்டு எடுத்து வச்சிங்கன்னா நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா வரும். முத்தனை ஆடாக இருந்தாலும் அதோட த தலைகறி தானே இது, தலைகறி குழம்பு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது டேஸ்ட்டாக வரும். அதனால் நல்லா வேக வச்சு தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது பதத்துக்கு வந்ததும் எடுத்து இதில் கொட்டிக்கணும்.
இதில் ஒரு ரெண்டு வெங்காயம் பூண்டு லைட்டாக போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு ஒன்றரை கிலோவுக்கு கிட்டே இருக்கும் தலைக்கறி. அதனால் நமக்கு வந்து இது போடுறது இவ்வளோ போட்டால் திட்டமாக இருக்கும். அதனால் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இது போல் பிரிஞ்சு வரணும் எண்ணெய். பாருங்கள், தனியாக வந்துடுச்சுங்களா? இப்போ எடுத்து நம்ம இதை கொட்டிக்கணும். மஞ்சள் தூள் போடல, இருங்க ஒரு நிமிஷம், மறந்தே உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே கொட்டுறேன். வேறு போடணும். மிளகாத்தூள், மஞ்சள்தூள். மஞ்சள்தூள் வந்து இதோ போட்டுட்டு இருக்கேன் இல்லைங்களா, இது சரியாக போயிடும். அதனால இதில் போட்டுடலாம். இதை போட்டு கலக்கிட்டு அப்புறம் இதை எடுத்து கொட்டினோம்னா மேட்ச் ஆகிடும். அடி பிடிக்காமல் கலந்து விடணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எடுத்து இதை கொட்டிக்கலாம். இப்போ நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுட்டு இருக்கேன். கலந்து விட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வச்சு இறக்கலாம். மிளகாய் எருப்பு போகிற அளவு கொதிக்க வச்சு இறக்கிட்டா சரியாக போயிடும் இது. இப்போ நம்ம இது உள்ளெல்லாம் இறங்குற மாதிரி இதை நல்லா கலந்து விடணும். சிக்கன் வந்து ஹெல்த்துக்கு அந்த அளவுக்கு நல்லதில்லை. அதனால் காசு போனால் போதுன்னு சொல்லிட்டு இதை போய் எடுத்துகிட்டு வந்துட்டோம். நான் போயிருந்தால் இன்னும் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருப்பேன். ரொம்ப பெருசு பெருசாக கொடுத்து அனுப்பிட்டுருக்குறாங்க. தலைகறி சிம்மில் வச்சுக்கணும் நம்ம. இப்போ அடி பிடிச்சிக்கும். எல்லாம் கரெக்டாக போச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி போட்டுக்கினா சரியாக போகுது. இப்போ இது கொதிக்கணும். அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே விடணும். கொதித்து வரணும் நல்லா. அதனால் தண்ணி அதிகமாக விட்டுறேன். இன்னும் இதில் தேங்காய் போடணும். எல்லாம் போட்டால் கொதித்து வந்தாலும் அப்போது டேஸ்ட்டும் வரும், குழம்பு பதமாகவும் இருக்கும். இதுக்கு மேலே தேங்காய் போடணும். கொதிக்க வைக்கலாம் மூடி வச்சு. இப்போ மூடி வச்சு கொதிக்க வைப்போம். மூடிடலாம்.
அடிக்கடி மூடி வச்சதை எடுத்து கலந்து விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். பார்த்தீங்களா, தண்ணி ஊற்றினா இன்னும் வரணும். இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பு நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால தான் கொஞ்சம் குழம்பு அதிகமாக வேணும்னு வச்சுருக்கேன் நான். உங்களுக்கு தேவைன்னான்னு சேர்வா மாதிரி கூட வச்சுக்கலாம். ஆனால் இது சேர்வா மாதிரி தயவுசெய்து வைக்காதீங்க. நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு ச சலன்னு கொ கொதிக்க வச்சு லாஸ்ட்டு கொதிக்க வைக்கிற வரைக்கும் இருக்கணும். அது நல்லா கொதிக்கணும். இப்போ இந்த மூளை இருக்குது இல்லைங்களா, இப்படி பண்ணணும். இப்படி பண்ணி, ஏன்னா இது உள்ளெல்லாம் மசாலா இறங்கணும் இல்லையா, அதனால் இப்போது போட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சதையும் எடுத்து கொட்டிக்கலாம். தேங்காய் அரைச்சி வச்சோம் இல்லையா, அதையும் எடுத்து கொட்டிக்கினாச்சு. இப்போ நம்ம கலந்து விடலாம். அந்த மூளையை மட்டும் கலந்து ரொம்ப கலக்கக்கூடாது, தனியாக வச்சு கொஞ்சம் அந்த இடம் விட்டுட்டு கலந்து விடணும். ஏன்னா அது வந்து தனித்தனியாக வந்துடும். அதனால் குழம்பு பார்த்திங்களா இப்போ கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். குழம்பு இதை பார்த்தீங்களா குழம்பு ஓகே. கொதிக்கணும். இப்போது ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குது நான் செஞ்சது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி தூவி இறக்கிக்க வேண்டியது தான். நீங்களும் இது போல் செய்யுங்க. எப்படி இருக்குன்னு செஞ்சுட்டு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான தலைக்கறி குழம்பு ரெடி ஆகிடுச்சி. உங்கள் வீட்டில் நீங்களும் இது போல் செய்யுங்க. நான் செஞ்சது கரெக்டானு சொல்லுங்கள். கொத்தமல்லி தூவி இறக்கியாச்சு. ஆஃப்.